வணக்கம். இது Ennangalin Kural நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் வெங்கடேசன். இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பானது திருப்பாவையில் எட்டாம் பாசுரம். கீழ்வானம் வெல்லென்றெருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான். கீழ்வானம் வெல்லென்றிருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான். மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிவரை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்திற்கு கீழ்வானம் வெள்ளென்று கிழக்கே வானமானது வெளுத்து விடிய துவங்கிவிட்டது. எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான், குடம் குடமாக பால் கொடுக்கும் எருமைகளும் புல்லை மேய்ந்திட இங்கிருந்து சென்று விட்டன. மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை. இங்குள்ள பல பிள்ளைகள் மேய்ச்சலுக்காக எருமைகளுடன் சென்று விட்டனர். பலர் பாவை நோன்பிற்காகவும் சென்றுவிட, அப்படி சென்று கொண்டிருந்த சிலரை போகாமல் கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு அவங்கள அங்கேயே இருக்க சொல்லிட்டு நாங்கள் உங்கிட்ட ஓடி வர்றோம், ஏ பெண்ணே ஏன் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாய், எழுந்து வா. நம்முடைய தேவனானவன் மாவாய் பிளந்தானை குதிரை வடிவமெடுத்த பெரிய வாய் கொண்டு வந்த அந்த அரக்கனையெல்லாம் வாய் பிளந்து அழித்தவன் நம் எம்பெருமான். கஞ்சன் ஏவிய வீர மல்லர்களையெல்லாம் அழித்தவன். அத்தகைய எம்பெருமான் தேவர்களுக்கெல்லாம் தேவனான அந்த தேவாதி தேவனை நாம் பறை கொண்டு பாடிச் சென்று நம் வேண்டுதல்களை வணங்கி அவனிடம் தெரிவித்திட அவன் நம் தேவைகளை ஆராய்ந்து அதற்கு ஏற்ப அருளக்கூடியவன். ஆதலால் விரைந்து எழுந்து வா தோழி என கோதை நாச்சியார் தமது திருப்பாவை எட்டாம் பாசுரத்தில் இந்த மார்கழி குளிர் நன்னாளில் நமக்காக பாடிய அந்த பாசுரத்தை மார்கழியும் ஆண்டாளும் என்ற தலைப்பில் நான் உங்களுக்கு எடுத்துரைத்தேன். நாளை அடுத்த பாசுரத்தை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேசன்.